ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1954லிருந்து 1980 வரை தேசிய விருது பெற்ற தமிழ் திரைப்படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசின் சிறந்த தேசிய விருதுக்கான பரிசை பெற்ற முதல் திரைப்படம் தமிழ் திரைப்படம் எம்ஜிஆரின் நடிப்பில் 1954இல் வெளிவந்த மலைக்கள்ளன் திரைப்படமாகும். அடுத்து ஒவ்வொரு வருடமும் தேசிய விருது பெற்ற தமிழ் திரைப்படங்களை இப்பொழுது நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். 1954இல் சிவாஜி நடித்த அந்த நாள், 1954இல் சிவாஜி நடித்த எதிர்பாராதது, 1955இல் சிவாஜி நடித்த மங்கையர் திலகம், 1956இல் எஸ்எஸ்ஆர் நடித்த குலதெய்வம், 1957இல் எஸ்எஸ்ஆர் நடித்த முதலாளி, 1958இல் சிவாஜி நடித்த தங்கப்பதுமை, 1958இல் சிவாஜி நடித்த அன்னையின் ஆணை, 1959இல் சிவாஜி நடித்த பாகப்பிரிவினை, 1959இல் சிவாஜி நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன், 1959இல் ஜெமினி நடித்த கல்யாண பரிசு, 1960இல் ஜெமினி நடித்த பார்த்திபன் கனவு, 1960இல் முத்துராமன் நடித்த பாதை தெரியுது பார், 1960இல் ஜெமினி நடித்த களத்தூர் கண்ணம்மா, 1961இல் சிவாஜி நடித்த கப்பலோட்டிய தமிழன், 1961இல் சிவாஜி நடித்த பாசமலர், 1961இல் எஸ்எஸ்ஆர் நடித்த குமுதம், 1962இல் முத்துராமன் நடித்த நெஞ்சில் ஓர் ஆலயம், 1962இல் பானுமதி சந்திரபாபு நடித்த அன்னை, 1962இல் எஸ்எஸ்ஆர் நடித்த சாரதா, 1963இல் எஸ்எஸ்ஆர் நடித்த நானும் ஒரு பெண், 1963இல் ஜெமினி கணேசன் நடித்த கற்பகம், 1964இல் சிவாஜி நடித்த கர்ணன், 1964இல் சிவாஜி நடித்த கை கொடுத்த தெய்வம். 1964இல் நாகேஷ் நடித்த சர்வர் சுந்தரம். 1965இல் சிவாஜி நடித்த பழனி. 1965இல் ஜெய்சங்கர் நடித்த குழந்தையும் தெய்வமும். 1965இல் சிவாஜி நடித்த திருவிளையாடல். 1966இல் ஜெமினி நடித்த ராமு. 1967இல் நாகேஷ் மேஜர் சுந்தரராஜன் நடித்த ஆலயம். 1968இல் சிவாஜி நடித்த தில்லானா மோகனாம்பாள். 1969இல் ஜெமினி நடித்த இரு கோடுகள். 1970இல் சிவாஜி நடித்த ராமன் எத்தனை ராமனடி. 1971இல் ஜெமினி நடித்த வெகுளிப்பெண். 1972இல் சிவாஜி நடித்த பட்டிக்காடா பட்டணமா. 1973இல் ஸ்ரீகாந்த் லட்சுமி நடித்த திக்கற்ற பார்வதி. 1975இல் கமல் ரஜினி நடித்த அபூர்வ ராகங்கள். 1977இல் அக்ரஹாரத்தில் கழுதை. 1979இல் சோபா விஜய நடித்த பசி. 1980இல் மோகன் நடித்த நெஞ்சத்தை கிள்ளாதே. இந்த 39 படங்களும் 1954இலிருந்து 1980 வரை தேசிய விருது பெற்ற தமிழ் படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.